ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Malli kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்மளுடைய ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஒரு அடை தாங்க செய்ய போகிறோம். ஸோ என்னோடய ஸ்டைலில் மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஒரு அடை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போது மரவள்ளிக்கிழங்கை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தோல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணி தோல்லாம் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மரவள்ளிக்கிழங்கை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கட்டர் வச்சு நம்ம சீவி எடுத்துக்க போகிறோம். ஸோ நான் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன ஹோலில் தான் நான் வந்துட்டு இது மாதிரி நான் சீவி எடுத்துக்க போகிறேன். இது போலவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா மரவள்ளிக்கிழங்கையும் இந்த மாதிரி சின்ன ஹோல்லையே நீங்கள் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ எல்லா மரவள்ளிக்கிழங்கையும் இது மாதிரியே நான் சீவி எடுத்து வச்சுக்கிறேன். மரவள்ளிக்கிழங்கு சீசன் அப்போ தான் நம்ம மரவள்ளிக்கிழங்கை வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு சாப்பிடுவோம். ஸோ இது மாதிரி ஒரு நாளைக்கு அடை போட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டே போகாது. நீங்கள் வெளியில் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு அதிக நாள் வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பில் தான் நான் எல்லாத்தையுமே நான் அளந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட் கப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் தேங்காய் மூணு கப்புக்கு எடுத்திருக்கேன். சீனி ஒன்றரை கப்புக்கு எடுத்திருக்கேன். ரவை ஒரு கப்புக்கு எடுத்திருக்கேன். ஸோ ஏலக்காய் நாலு அல்லது அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருந்த மரவள்ளிக்கிழங்கு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மிக்சர் ஜாரில் அந்த தேங்காய் எடுத்து வச்சுருந்தால அந்த தேங்காய் இதில் சேர்த்துட்டு அது கூட ஏலக்காவையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க போகிறோம். ரொம்ப நைஸாக பட்டா அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது கூடவே நம்ம ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் கொஞ்சம் கொர கொரப்பாகவே நீங்கள் தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ நான் இது மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு தனியாக ஒரு பவுலில் நான் இதை எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம துருவி வச்சுருந்த அந்த மரவள்ளிக்கிழங்கு எல்லாத்தையும் ஒரு ஏனத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த ஏலக்காவையும் தேங்காவையும் அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரவை எடுத்து வச்சுருந்தால ஒரு கப்புக்கு அந்த ரவையும் சேர்த்துக்கலாம். சீனி எடுத்து வச்சுருந்தோம், அந்த சீனியையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே உப்பு ஒரு அரை டீஸ்பூனுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக இதில் நான் yellow colour food colour add பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு கரண்டியால் கலந்து விட்டுக்க முடியலன்னா நீங்கள் கையாலேயே நல்லா பிசைஞ்சு கலந்து இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த நெய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவை இதில் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கையாலே தட்டி பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு நல்லா சமமாக வர அளவுக்கு நீங்கள் பரப்பி விட்டுக்கோங்க. இது உங்களுக்கு கனமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கனமாகவே தட்டி எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் தட்டலாக தான் வேணும். அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் தட்டலாகவே நான் இதை தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இது மேலேயே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். ஸோ இப்போ மூடி வச்சுட்டு இதை சிம்லேயே வச்சு நீங்கள் இதை வேக வச்சுக்கணும். ஸோ ரெண்டு சைடுமே நல்லா வெந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் திருப்பி திருப்பி ரெண்டு சைடுமே போட்டு இது மாதிரி வேக வச்சுக்கிறேன். நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வந்துடணும், நல்லாவும் வெந்திருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா வெந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நம்ம இப்போது இந்த அடையை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரியே நான் இன்னொரு தடவையும் அடை ஊற்றி இதே மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிறேன். நான் இன்னொரு மெத்தட்லேயும் போட போகிறேன். ஸோ இது மாதிரியே நான் ரெண்டு தடவை அடை ஊற்றி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த அடை நம்மளுக்கு ஆறட்டும். ஸோ வாங்க இன்னொரு மெத்தடு எப்படின்னு பார்த்துடலாம். இது மாதிரி குழிப்பணியாரம் சட்டி இருக்குல்ல, அந்த சட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சுட்டு இது ஃபுல்லாகவுமே நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம ஒரு குழிக்கரண்டி வச்சு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு பிறகு இது மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரியே நீங்கள் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாம் இது மாதிரி குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாகவும் இது வெந்துடும். ஸோ இப்போ இது ஒரு யானத்தில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு பசங்க வீட்டுக்கு வரும்போது ரொம்ப டயர்டாயிருவாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப பசியாகவும் வருவாங்க. அப்படி வர பசங்களுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட கொடுத்து பாருங்கள். சாப்பிட்டுட்டு அவங்க என்ன சொன்னாங்கங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் மரவள்ளிக்கிழங்கு அடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும்.